Bigg பாஸ்ல தங்கச்சிக்காக சீரிப்பா இந்த சபரி, யாருப்பா அந்த தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்களுமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ்ல பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு ஒரு டாஸ்க்கு கொடுத்துருந்தாரு. அதாவது இந்த வீட்டில் சாப்பிட்றதும் தூங்குறதுமா இருக்கிற நான் ரெண்டு நபர்கள் யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் மோஸ்ட் ஆஃப் the members பார்த்தீங்கன்னா பாரு அண்ட் திவாகரை தான் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் பர்டிகுலராக ரம்யா பார்த்தீங்கன்னா பாருவையும் திவாகரையும் சொல்லியிருந்தாங்க. இதனால் பொங்கி எழுந்த திவாகர் ரம்யாவோட தராதரத்தை குறித்து பேசினார். இதனால் பொங்கி எழுந்த சபரி அவளோட தராதரத்தை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி திவாகரை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேசியிருப்பார். ஒரு கட்டத்தில் திவாகர் குரூப்பிசம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சபரியை சொல்ல சபரி பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷோட உச்சத்திலேயே போயிட்டாரு. அவ என் தங்கச்சி, என் தங்கச்சிக்காக நான் வந்து பேசுகிறேன், அதை நீ குரூப்பிசம்னு சொன்னால் சொல்லிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி திவாகரை பார்த்தீங்கன்னா வாயடைக்க வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் சபரியோட இப்படி ஒரு முகத்தை பார்க்காத ரசிகர்கள் இப்போ தங்கச்சின்னு சொன்னதுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இது வரைக்கும் அமைதியாக இருந்தார் சபரி, இப்போ கத்துறாரு, தங்கச்சின்னு வேற சொல்கிறாரு, என்னடா இது புது கேமா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.